வணக்கம் சார், இடம் விற்பனைக்கு உள்ளது. மயிலம் முருகன் கோவிலேருந்து நமக்கு பன்னெண்டாவது கிலோமீட்டர் நம்ம இடம் சார். மயிலம் டு தீவனூர் ரோட்லேருந்துங்க ரெண்டாவது கிலோமீட்டருங்க. புஞ்சை நிலம், விவசாய நிலம் சார். நம்மளை சுற்றி விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இடம் மட்டும் விவசாயம் பண்ணாமல் இருக்கிறாங்க விற்பனையினால். சென்னை டு திருச்சி செல்லும் சாலையிலிருந்து பன்னெண்டாவது கிலோமீட்டருங்க. ரெண்டு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட்டுங்க. அப்படியே சைட்டு பாருங்கள் சார், ட்ரையாகவே இருக்குங்க. நம்ம கிணறோ போரோ பண்ணிக்கணும். கிணறு போர் எதுவும் கிடையாதுங்க. வில்லேஜ் அருகாமையில் இருக்குங்க. நம்ம இடத்துக்கு நல்லா சுற்றி விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம எல்லா விவசாயம் பண்ணலாம். ஒரு தோட்டம் அமைச்சிக்கலாம். கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, அது போல் பண்ணைகளும் அமைச்சிக்கலாம். விவசாயத்துக்கு சிறந்த இடம். ஒரு குறைஞ்ச விலையில் இடம் வாங்குறேன்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த நீங்கள் பர்ச்சேஸ் செய்து கொள்ளலாம். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.